Hello friends, welcome to Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்பைசி கிச்சனோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ரெசிபியாக சூப்பரான காரசாரமான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன தேவைப்படுன்னு பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து அப்படியே உருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இதில் கொரியாண்டர் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன், சில்லி பவுடர் தனி மிளகாத்தூள் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன். அதுக்கப்புறம் டர்மரிக் பவுடர் ஒரு பிஞ்ச் அளவு நம்ம சேர்த்துப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் வச்சுருக்கேன். அண்ட் உப்பு வந்து பவுடர் சால்ட் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நம்மளுக்கு வந்து ஒரு கிளாஸில் தண்ணி தேவைப்படும். ஸோ அதையும் வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம எப்படி இப்போ வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டோம். அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும் கடாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் கிரவுண்ட்நட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிரவுண்ட்நட் ஆயில் தேவைப்படும். ஸோ அதை நம்ம வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு கால் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வந்து பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் ஒவ்வொன்றா வந்து இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம்.
ஓகே, இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா வந்து இது பண்ணி விடுங்க, சாட்டே பண்ணி விடுங்க. நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வந்து நம்மளுக்கு வெந்து வரணும். அப்போ தான் வந்து எந்த ரெசிபியாக இருந்தாலுமே அந்தந்த விஷயம் எப்படி குக் ஆகணுமோ அந்த மாதிரி குக் ஆனால் தான் நம்மளுக்கு எண்ட் ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து வணக்கிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் வந்து நம்மளுக்கு போகிற அளவுக்கு வதங்கியிருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கனாலே பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை வாசனை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மசாலா ஸ்மெல்லாம் வந்து நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் வந்து நம்மளுக்கு போயிடணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பிஞ்ச் நான் சொன்ன மாதிரி மஞ்சத்தூள், கொரியண்டர் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன், சில்லி பவுடர் ஒன்றரை ஸ்பூன், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த லைட்டாக ஒரு தண்ணி லைட்டாக அவ்வளோ இருக்குன்னா அந்த அடி பிடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது. ஏன்னா மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக அடி பிடிக்க தான் செய்யும். ஸோ லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா அது வந்து சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கிரேவி மாதிரி வரும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு வந்து பெப்பர் பெப்பர் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக நம்ம வந்து சிக்கன்லாம் சேர்த்து எல்லாம் பண்ணும்போது ஒரு கார்னிஷிங் மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துப்போம். ஸோ லைட்டாக வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. டோட்டலாக ஒரு ஸ்பூன் பெப்பர். ஸோ அதில் அரை ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து மெயினாக அந்த தண்ணி எதுவும் சிக்கனோட தண்ணி எதுவும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த ட்ரையான ஒரு ஃப்ரை மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா சுக்கா மாதிரி ரொம்ப வந்து வாட்ரியான மாதிரி ஆகிடும். நல்லா வந்து மசாலா ஒன்று கூட சேர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் கூட நல்லா அந்த மசாலா வந்து சேரணும் நம்மளுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த மசாலா ஃப்ளேவர்ஸ் எல்லாமே வந்து அந்த சிக்கன் கூட நல்லா இறங்கி கடைசியாக நம்ம வந்து இது பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாரி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்க போகிறோம். எனக்கு இப்படி ஆட் பண்ணி தான் பழக்கம். ஸோ நானும் நான் அப்படியே ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்பூனில் கல தெரியணும் அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து சால்ட்டோட மெஷர்மெண்ட் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து பார்க்க பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மசாலாஸ் இருக்கிற மசாலா இந்த கரண்டியில் இருக்கிற மசாலாலாம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ நம்ம அதை இப்படியே வந்து லைட்டாக இது பண்ணி உள்ளே தள்ளி விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ லைட்டாக வந்து நம்ம லைட்டாக ரொம்ப லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம்.
ஓகே, நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு சிக்கனில் எல்லாமே வந்து அந்த மசாலாஸ் எல்லாமே கோட் ஆகுற மாதிரி நல்லா வந்து இதை கலக்கி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஒரு க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியோட லெவல் வந்து கம்மியாயிட்டே வரது தெரியும். ஒரு நல்ல ஒரு ட்ரையாக சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடியாகி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு செமி கிரேவி மாதிரி எனக்கு வேணும், சாதத்து கூட பிசைஞ்சு நான் எனக்கு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு நல்ல ஃப்ரை மாதிரி எனக்கு வேணும், ஒரு ரசம் ரைஸ் அந்த மாதிரி வந்து என்ன ரை ஒயிட் ரைஸ் குழம்பு சிக்கன் குழம்பு ஊற்றி அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணும், அதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் மாதிரி அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து இதை ட்ரை ஆகுற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் இதை வச்சுட்டு குக் பண்ணலாம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா அந்த வாட்டர் எல்லாம் அப்சர்வ் ஆகி ஒரு ட்ரையான சுக்கா மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள், அந்த ஓரெல்லாம் வந்து அந்த ஆயிலெலாம் வந்து அப்படியே இதாகுது, ஆயிலெலாம் வெளியே வருது. ஸோ பார்க்கவே ரொம்ப அப்படியே டெம்டிங்காக சூப்பராக இருக்குது நம்மளுக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, கொத்தமல்லி வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சொன்னேன் இல்லையா? ஸோ அதை நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படியேவும் போடலாம், பட் பொடி பொடியாக கட் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆன மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிடும்போதும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நான் கொத்தமல்லி வந்து எடுத்து நல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கார்னிஷிங்காக தான் இது. ஸோ எல்லா இடத்துலையும் இதாகிற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்ம சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்பைசி கிச்சன் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.